நடிகர் பரத் அபிராமி அஞ்சலி நாயர் ராஜாஜி ஷான் பவித்ரா லட்சுமி தலைவாசல் விஜய் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் படம் ஒன் சப்பான் எ டைம் இன் மெட்ராஸ் கேப்டன் எம்பி பி ஆனந்த் தயாரித்திருக்கிறார் பிரசாத் முருகன் இயக்கியிருக்கிறார் ஆந்தாலஜி பாணியில் நான்கு கதைகளை உள்ளடக்கிய இப்படம் பல்வேறு உண்மை சம்பவங்களை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டுள்ளது பெங்களூரில் நடந்த கௌரி லங்கேஷ் சுட்டுக் விஷயம் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் வீட்டில் மாம்பழம் பறிக்க வந்த மாணவனை சுட்டுக் கொன்ற விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் இப்படத்தில் முக்கிய அம்சமாக இடம்பெற்றிருக்கின்றன இப்படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் செய்வதற்குள் படக்குழு பாடுபட்டு விட்டது காரணம் இப்படத்தை தணிக்கைக்கு கொண்டு சென்ற போது தணிக்கையில் எதாச்சும் அதிகாரமாக இந்த காட்சியை நீக்கு அந்த காட்சியை நீக்கி என்று கடும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் உடையில் அணிந்தே ஒருவர் துப்பாக்கியால் சுடுவது போல் இருந்த காட்சியை நீக்கச் சொல்லி வற்புறுத்தியதுடன் கௌரி என்ற ஒரு பெயரையும் நீக்கச் சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்கிறார்கள் அவ்வளவும் நீக்கி கொண்டு சென்ற பிறகு கூட இப்படத்திற்கு ஏ சான்றிதழ் தான் வழங்கப்பட்டிருக்கிறது இது குறித்து படக்குழு பத்திரிகை மீடியாக்களிடம் சொல்லி சிறிய படங்களுக்கு இவ்வளவு சென்சார் கெடுபிடி செய்தால் எப்படி படங்களை எடுப்பது என்று கதறினார்கள் ஆனால் சூப்பர் ஸ்டார் படங்களுக்கும் பெரிய இயக்குநர்கள் படங்களுக்கும் எவ்வளவு தலையை வெட்டினாலும் வீரங்கிய கொண்டு வந்தாலும் அந்த படங்களுக்கு யூ சான்றிதழ் கிடைப்பது எப்படி என்று பத்திரிகையாளர்கள் கேட்டபோது அதற்கு பதில் சொல்ல முடியாமல் ஒன் சப்பான் எ டைம் படக்குழுவினர் தவித்தனர் அவர்கள் அளித்த பேட்டியை இப்போது காணலாம் ஒவ்வொரு படத்துலையும் வேறு வேறு கலைக்கலமா நீங்க ஸோ இந்த இதுக்கு எனக்கு காரணம் என்ன நீங்கள் மாற்றத்துக்கு எனக்கு காரணம் என்ன இல்லை சார் உங்கள் கேள்வியிலே தான் பதில் இருக்குது அதுதான் கதைக்களம் தான் ரொம்ப புதுசாக இருந்தது யூஸ்வலாக பண்ணால் ஓடவும் மாட்டேங்குது சார் அது ஒரு பெரியதாக இருக்குது நம்ம ரெகுலரான ஒரு சினிமா ஒரு பேட்டர்னாக ஒரு சினிமா பண்ணோம்னா அதுவும் ஓட மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஓடிடிக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஆந்தாலஜி ஃபிலிமா நாலு கதைகள் பண்ணலாம் தான் ஆரம்பிச்சிது பட் படம் பண்ண பண்ண அதோட நம்ம அந்த ப்ராசஸை பார்க்க பார்க்க நல்லா வருது அப்படின்னு ஒன்னே இந்த தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணலான்னு ப்ரொடியூசர்ஸ் முடிவு பண்ணலாம் ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேட்கும்போது வந்துட்டு எனக்கு இந்த கேரக்டரும் புதுசாக இருந்தது இந்த கதையில் இந்த துப்பாக்கியும் இந்த கேரக்டரும் எப்படி ரிலேட் பண்ணுறாரு இந்த ஸ்க்ரீன் ப்ளே திரேக்கு ரொம்ப புதுசாக இருந்தது ஸோ ஒரு புது முயற்சியாக இருக்கட்டும் மக்களுக்கும் வந்துட்டு இந்த முயற்சி புதுசாக இருக்கட்டும் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னடா சொல்லிட்டுருக்காங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும் நாலு பேர் கதை இருக்கும் அது பாட்டுக்கு போகும் பட் செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது தான் வந்துட்டு எனக்கு இந்த காளிதாஸ்ல தான் நடந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துட்டு வெளியில் வந்தோடன ப்ரெஸ்ட்டை கேட்கும்போது என்ன ஜி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படி போயிட்டாங்க செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது அந்த ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து என்னென்ன தான் இந்த படமும் ஸோ இந்த படம் வந்துட்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கதையாக ரொம்ப உப்பு சார் சார் கோவ்யூசர் சொன்னார் இந்த மாதிரி ஏ செட் பீட் யூ செட் பாகுபாடு பார்க்குறாங்க உண்மையிலேயே அப்படி பாகுபாடு பார்க்குறாங்களா உங்களோட கருத்து என்ன என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் சார் அது சென்சார் போர்டில் யார் பார்க்குறாங்கிற ஒவ்வொரு மைண்ட் செட்டை பொறுத்து இல்லை சார் இப்போ இந்த கதையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ஷெட் கிடையாது எனக்கு நான் நேபாளின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் பார்க்கும்போது வந்துட்டு நிறையா ப்ளட் ஷெட் இருக்கும் உங்களுக்கு ஆக்ஷன் நிறையா இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சில சென்சுவலான சீன்ஸ் இருக்கும் பல்கரான சில சீன்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணியே திருப்பி ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க ஸோ இப்போ இருக்கிற சென்சார் போர்ட் அப்பயே அப்படி தான் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க ஸோ இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க பட் இந்த படம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் நிறையா இருக்கும் கொஞ்சம் சில கருத்துக்களை கொஞ்சம் நிறைய வந்துட்டு உள்ளடக்கி வச்சுருப்பாங்க டேரக்ட்ரு ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யுஏ தான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக அப்படி ஒன்றும் பெருசாக ஏ சர்டிஃபிகேட்டுக்கான ஒரு ஒரு கன்டென்ட் மாதிரி இது தெரியல பட் ஆஃப் கோர்ஸ் சென்சார் போர்டோட அந்த அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது சார் இப்போது டேரெக்டர் சார் மாநகரம் படத்துக்கு பிறகு ஒரு நீட்ஃபுல்லான ஹைபர் லிங்க் படமாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம் ஆனந்த ஒரு தயாரிப்பாளாக கிடச்சவையும் எங்களுக்கு ஃபஸ்டிங் ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்குது சார் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ நீங்கள் தான் இப்போ கொடுத்தீங்க ஏன்னால் எங்கள் படத்தை நாங்களே உட்காந்து இருக்கோம் மேடையில நான் தான் சொன்ன நிறுத்துங்க அவங்க பார்த்துட்டு கேட்கட்டும் கேள்வி கேட்டால் தான் அவன் ஒன்று சொல்லுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் சார் எங்கள் எங்கள் கிட்ட இருந்து ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவன் அந்த யார் ஒரு கேள்வி இந்த படத்தில் வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகளில் ட்ராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை முன்வைக்கிறது மாதிரி ஆகாதான் நிச்சயமாக நீங்கள் கேள்வி நியாயம் இருக்கு அதுதான் நான் செகண்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடு வச்சுருக்கேன் ஸோ அந்த செகண்ட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் துப்பாக்கி தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்புகிற மாதிரி கதை பண்ணுவேன் கண்டிப்பாக வர சார் சார் முன்னாடிலாம் உங்களை வந்து கனெக்ட் பண்ணோன்னா ஒரு ஒரு அதாசிரியர் வந்து கதை சொல்லணும் ப்ரொடியூசர் வந்து கதை சொல்லி டேரக்டர் கதை சொல்லும் போது எனக்கு ஃபுல் ஃபிட்சாக வந்து என் ஸ்டோரியில் நான் மட்டும்தான் இதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு ஆனால் இப்போ வந்து நீங்கள் கதை கலவம் வந்து டோட்டலாக மாற்றிட்டீங்க இப்போ வந்து நாலு ஸ்டோரியில் இங்கே ஒரு சின்ன பார்த்தா பண்ணியிருக்கீங்க இது எப்படி இருக்குன்னா இதே மாதிரி டிராவல் பண்ணுவீங்களா இல்லை வந்து திருப்பி ஃபுல் ஃபிரிச்சாக தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்க போதும் இல்லையா சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னா நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணியிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சாரையும் கூட நடித்தார் வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் இல்லைனா வந்துட்டு ஒரு அழகாக இருக்கிற பயமாக இருக்கிற ஒரு படம் அருண் குமாராக இருந்த டைமில் நான் அவர் கூட பண்ணேன் ஸோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில் நம்மளுக்கு என்ன இருக்குது அதே மாதிரி இந்த கதையை வந்துட்டு என்னோடய போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் சின்ன பாட்டு கிடையவே கிடையாது நீங்கள் இதை ஒரு பொது ஒரு ஒரு பொதுப்படையே பாருங்கள் படமாக பார்க்கும்போது என்னோடய போர்ஷனுக்கு நான் ஹீரோ ஒவ்வொரு போர்ஷனுக்கும் அவங்கவுங்க வந்துட்டு ஒரு முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரங்கள் கதாபாத்திரமாக பாருங்கன்னு தான் சொல்கிறேன் அதான் இது ரெகுலரான ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஒரு காமெடியன் ஒரு நாலு ஃபைட்டு நான் அந்த மாதிரி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது ஒரு கண்டென்ட் பேஸ்டாக பார்க்கணும் ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை திரைக்கதை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் பார்க்கணும்னா பார்க்கலாம் ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் வந்துட்டு நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன் சார் என்னோட பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிம்ஸ் அப்படி தான் இருந்திருக்கு ஒரு சில படங்கள் ஆமாம் ஹீரோயிசம் ஃபிலிம்ஸ் பண்ணி ஆகணும் சார் கமர்ஷியலுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும் ஸோ அப்படி நான் அதை பார்க்குறேன் கரெக்ட் சார் இது ஸ்டார்டிங் ஓப்பனிங்ல ஒரு இன்சிடென்ட் சொல்லிருப்பீங்களே அது ஆக்சுவலா ஒரிஜினல் நடந்தது தானே அது கேஸ் இதுவாயிருக்கு நீங்க சொல்றது வந்து சினிமாட்டிக்கா நீங்க அந்த புல்லட் மட்டும் வெளியில வந்துருச்சு அப்படின்றத மட்டும் நீங்க எடுத்திருக்கீங்கல்ல அதை மையப்படுத்தி தானே எடுத்திருக்கீங்க ஆமா ஆமா அதை மையப்படுத்தி தான் எடுத்திருக்கேன் அதுல ரைஃபிள் இருக்கும் இதுல வந்து கதைக்காக என்ன பண்ண நைனம் பிஸ்டல்லாம் மாத்திக்கிட்டேன் சரி அஞ்சன் நாயர் கூட ஒரு கேரக்டர் ரெடி பண்ணிருக்கீங்களா அதை அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன இது காமிச்சு உங்ககிட்ட ரியாக்ஷன் ஏதாவது இருந்தது அவங்க பேசும்போது ஏன்னா கதை அவ்வளவு போல்டா இருக்கும் அதுல ஏன்னா அவங்க ஒரு பொன் ஹஸ்பண்டை தாண்டி இன்னொருத்தவங்க நம்மளை யூஸ் பண்றாங்கன்றது தெரிய வரும்போது ரொம்ப இதுவா இருக்கும்ல ஸோ அது அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் சொல்லும்போது கதையை உடனே ஒத்துக்கிட்டாங்க கதை சொன்ன உடனே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னேன் அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க இது வேறு மாதிரி எதாவது வந்துடுமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்புறம் அஞ்சலி கிட்ட சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப்பில் தான் சொன்னேன் வீடியோ காலில் தான் சொன்னேன் கதை கேட்டோன்னா கிளாங்கல்ஸ் கேட்டோன்னா ஒத்துக்கிட்டாங்க நான் பண்றேன்னு சொன்னாங்க அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுங்கல் வாடகை வந்து அவ்வளோ ஹோம்லியாக இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் உங்கள் பயிராக எப்படி பார்க்குறீங்க சி ஆஸ் அன் ஆக்டர் நமக்கு புதுசாக புதுசாக ரோல் பண்ணணும் நிறைய ஆசையாக இருக்கும் நானே இந்த இண்டஸ்ட்ரி வரும்போது நான் பார்க்குறது சேம் ஸ்டோரி சேம் ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி எனக்கு தோணிடுச்சு சார் இந்த கதை சொல்லும்போது ஓகே அஃப்கோர்ஸ் என் மனசில் எனக்கு தோணுச்சு ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பாங்க பிகாஸ் ஆடியன்ஸுக்கு நான் இது வரைக்கும் பண்ணுற படம் தேவ் இமேஜ் அது பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் நெகட்டிவாக எடுத்துக்கலாம் பட் நான் ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு அந்த ஸ்டோரி கன்வின்ஸ் கன்வின்சிங்காக தோணிடுச்சு அது தாண்டி ப்ரொடியூஸ் டிரெக்டாக கிட்டே ஐ ஹேட் ட்ரஸ்ட் லைக் தி ஹீ வில் டேக் இட் ப்ராப்பர்லி அண்ட் ஐ திங்க் ஆக்சுவலி நீங்கள் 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 தான் என்கிட்ட சார் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருக்கா தேங்க்யூ தேங்க்யூ சார் சார் படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து ஜாதி சம்பந்தமா ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க எப்பவுமே வந்து ஜாதியை புத்தி பேசினாவே என்னன்னா ஒரு லெவல்ல வந்து கொஞ்சம் ஏற்றி சொல்லுவாங்க ஆனா நீங்க சட்டலா சொல்லியிருக்கீங்க ஆனா வந்து அந்த ஜாதி பெருமை காட்டுறதுக்காக ஒருத்தர் சொல்ற போது இந்த இடத்துல அந்த சோசியல் இஷ்யூ நிறைய இருக்கு சரிங்களா அது எதாவது உங்களுக்கு வந்து பாதிக்குமா இல்ல புரியல உங்களுக்கு கேள்வி எனக்கு புரியல சாரி என்னன்னா இப்ப வந்து ஜாதி பெருமை பேசுறவங்க தான் வந்து கீழ்மட்ட ஜாதியை வந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க ஏன்னா இப்போ ஜாதி நீங்க கூட பார்த்துருப்பீங்க மலம் கலந்த விஷயம்லாம் நடந்திருக்கு இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பா பாதிக்காதுங்க சொல்லி இல்ல ஏன்னா ஜாதி பெருமையை பேசுறவங்க தான் வந்து ஜாதி கீழே வந்து கொல்றாங்க சரிங்களா ஏன்னா அவங்க எதிர்க்க முடியாத லெவல்ல வந்து கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா இல்ல அப்படிதான் இங்க யாருமே இல்லை இந்த கதைகள் அதை தேவைப்பட்டுச்சு அப்படின்றதுனால தான் அதை வச்சேனே தவிர அப்படி யாரும் இல்லை இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே ஓரளவுக்கு சே சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பகுபாடு ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது சார் இந்த சென்னையில் நான் பார்த்து நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன் அதனால் நான் அப்படின்னு நினைக்கிறேன் சார் இந்த கதைகளிலே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காரணம் என்னென்னா துப்புரவு தொழில் நாளனாலே அவ்வளோ புதிய அறிவு இல்லாதவங்க படிப்பு இல்லாதவங்க அப்படின்ற ஒரு சித்திரம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயாக ஒரு புதிய விஷயமாக சொல்லியிருந்தீங்க அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க விரும்ப சொன்னால் அவங்களுக்குமே கற்பு இருக்குது அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லிருந்தீங்க இந்த விஷயம் இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை முழுக்க முழுக்க இது மட்டும் கற்பனையா இல்லை இல்லை கற்பனையாக இருக்குது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா ஸோ இது சார்ந்த சில புத்தகங்கள் படிக்கும்போது அது அதன் வர தாக்கம் தான் எனக்கு சார் நிறைய நான் நிறைய இந்த சின்னங்கள் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் பிச்சு இருக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துட்டே இருக்கும் ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க ரைட் ஆர்சர் நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன் அவங்களுக்குலாம் பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் ஸோ அந்த தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ வேறு மாதிரி எதாவது காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த அந்த இதுக்கு அந்த பக்கமே நான் போகல அப்படியே வரல இங்கேயும் வரல ஏன் என்ன காரணம் திருந்த இல்லை நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம் அந்த லாஸ்ட் டைமாக இன்வைட் பண்ணோம் இப்போ இன்வைட் பண்ணால் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அவங்க வந்து மெஷினர்ஸ் வந்து செகண்ட் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து ஆட் ஃபிம்ஸில் நிறைய வருதுன்னு இருக்கு அதனால் அவங்க மாடலாக இருக்காங்க சார் மேலே கதைகளையும் ஒன்றோட ஒன்று நினச்சிருக்கீங்க அதே சமயத்தில் ஒவ்வொரு கதைக்கும் கதைக்கும் ஒரு முடிவு வச்சிருக்கீங்க இது இந்த கதை வந்து கரெக்டாக சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு எந்த நொடியிலையும் நீங்கள் நினைச்சிங்க சார் ஒவ்வொரு கதையும் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமா முதல்ல எனக்கு இருக்கணும் அந்த முடிவு நாம ஒரு கதை பண்ணும்போது இது சுவாரஸ்யமா எனக்கு இருந்தால் தான் நான் அந்த கதையை வந்து மற்றவங்க சொல்லவே ஆரம்பிப்பேன் நான் எழுத மாட்டேன் முதல்ல வந்து எனக்குள்ள ஒரு மைண்ட்குள்ள ஒரு ஒரு கதையை வந்து வடிவமைச்சிருவேன் அப்புறம் கேரக்டர் வடிவமைச்சிருவேன் அதுக்கப்புறம் தான் வந்து மத்தவங்க ஷேர் பண்ணுவேன் சுவாரசம் வந்த அப்புறம் தான் நான் அவங்க கிட்ட ஷேர் பண்ணுவேன் சார் நாலு ப்ரொடியூசர் ஒரு ப்ரொடியூசர் சொன்னாரு

சார் இருபது நிமிஷம் வந்து அந்த படத்தோட ஃபுட்டேஜை வந்து எடிட் பண்ண செஞ்சுருக்காங்க அதாவது டெட்டுனால ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்க சொல்கிறீங்க அப்புறம் சின்ன படங்களை வந்து சென்சார் வந்து வஞ்சிக்குதா சார் இது என்னதான் கேட்டிங்களா கேட்டீங்களா ஓகே சார் இது வந்து என்ன முதல் பண்ணுறதுனால எனக்கு அது தெரியல நான் இப்போ அங்கே போனேன் உங்களுக்கு யூஏ யுஏ வேணுமா யூஏ வேணுமான்னு கேட்டாங்க சார் யூஏனா இவ்வளோ கட்டுருக்கு ஏன்னா இவ்வளோ கட்டுருக்கு நாங்கள் ல பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்டே இப்போ அஞ்சலி போஷன் பார்த்துருப்பீங்க அதில் முக்கியமான போர்ஷன்லாம் வந்து கட் பண்ண சொல்றாங்க வந்து படம் பார்க்குற சுவாரஸ்யமே இருக்காது அதனால வந்து ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல கண்டென்ட் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கோம் ப்ரொடியூசர் டிஸ்கஸ் பண்ணேன் அவர் என்ன சொன்னார் ஸ்ட்ராங்க சொன்னார் நீங்க வாங்க பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு அதே ஒரு கேள்வி சார் இப்போ இல்லை சொல்ல மறந்துட்டாரு என்னன்னா சென்சார்ல வந்து முக்கியமான சில போர்ஷன் கதையிலே வேற மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எடுக்க சொன்னாங்க இப்ப சாரு இவங்க மூணு பேர் கார்ல டிராவல் பண்ணும்போது சமூக நீதி சார்ந்து நிறைய டைலாக்ஸ் அதாவது மூணு மதத்துக்காரங்க அந்த கார்ல பயணிப்பாங்க மூணு பேரும் அவங்கவுங்க பைண்ட் அவுட்ல அவங்கவுங்க இத பத்தி பேசுவாங்க அந்த விஷயத்த டோட்டலாவே எடுக்க சொன்னாங்க அப்புறம் வந்து அந்த கண்டென்ட தூக்க சொல்லிட்டு அவர் இயக்குனர் என்ன சொன்ன ஞாபகம் இருக்கு நான் வந்து இங்க ஒரு ஹோட்டல் ஒரு ப்ரொமோஷன்ல இருக்கும்போது வந்தாரு வந்து இந்த மாதிரி இந்த டைலாக் சேஞ்ச் பண்ணணும் சென்சார்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்னாரு அப்ப நான் கேட்டேன் நீங்க வந்து அவங்ககிட்ட ஃபைட் பண்ணலாமே நீங்க அவங்ககிட்ட பேசலாம் நம்ம உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டேன் அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் நாங்க பதிவு பண்ண நினைக்கிறேன் என்ன சொன்னார்னா அவங்க டிஸ்கஷனுக்கு வரல ஆர்டர் போடுறாங்க அவங்க தொண்டில வந்து டிஸ்கஷனே இல்ல சமூக நீதி அதெல்லாம் விடுங்க மதம் சார் அதெல்லாம் விடுங்க இதை பண்ணுங்க தூக்குங்க அப்படின்னா அது கொடுக்க அந்த டிஸ்கஷன் முடிக்க அவங்க வரல அப்படின்னு சொன்னாரு இப்போ ஒருவேளை இவர் வந்து ஒரு ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனத்துல படம் ஒரு இயக்குனரா இருந்தா அந்த டிஸ்கஷன் மேபி நடந்திருக்கலாம் ஒரு எளிய இயக்குனர் எளிய நிறுவனம் அந்த டிஸ்கஷன் சென்சார் வரலன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்றேன்னா அதாவது டிஸ்கஷனுக்கு ரெண்டு பேரும் பேசணும் ஒருத்தங்க பேசி ஒருத்தங்க கேட்கறது டிஸ்கஷன் ஆயிருக்காது அது சென்சார்ல நடக்கு அது மாறணுங்கிறது இந்த இடத்துல என்னுடைய தாழ்மையான வேண்டும் நன்றி சார் சென்சார் வந்து சமூக நீதிக்கு எதிராக இருக்குதா

முழுக்க முழுக்க நெகட்டிவ் வில்லனாவே பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன் கேஸ் ஃபியூச்சர்ல நீங்க அந்த மாதிரி பண்றதுக்கு ஐடியா இருக்கா கண்டிப்பா பண்ணுவோம் சார் நான் பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதாபாத்திரம் என் மேல இருக்கணும் அந்த பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாம் இருக்கக்கூடாது இப்போ அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்துல ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல டேரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ற நம்ம பண்ற ஒரு எஃபர்ட் நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லா போய் சேரும்

இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் மூவிலாம் தெரியல அப்படின்னு பத் மற்ற இண்டஸ்ட்ரி சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு டூ வீக்ஸாக பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் வந்து டைலாக்கும் சரி படமும் சரி எல்லாருமே உட்கார வச்சு ஒரு கதைக்களமாக காட்டிட்டு இருக்கீங்க அதில் முக்கியமாக அபிராமி தான் சொன்ன மாதிரி அதில் அவங்க அந்த துப்பாக்கி எடுக்கிற லாஸ்ட்டு சீனில் ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க அதான் அது கரெக்டாக அந்த இடம் பொறிந்துருந்தது எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு தெரியல இல்லை அது வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ண முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இது அதிகமாக வந்து நான் இப்போ ஜெகன் கிட்ட தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன் ஸோ அப்போ வந்து பிளான் பண்ண இப்படி இப்படி பண்ணலாமான்னு கேட்டேன் ஸோ உடனே அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைலாக் தான் சொன்னார் அந்த இடத்துல ஸோ அது பொருத்தமாக இருந்துச்சு ஆ சார் ஒரு கேள்வி அது இந்த சர்டிஃபிகேட் சென்சார் சர்டிவிகேட் படிச்சுதான் ஓ ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க நீங்கள் பேசாமல் வந்துட்டீங்கன்னு சொன்னீங்க பட் இதே மாதிரி சூப்பர் ஸ்டார் படங்கள் அப்புறம் பெரிய டைரக்டர் சங்கர் போன்ற படங்கள்லாம் இதை விட பெரிய வன்முறைகள்லாம் இருக்குது படங்கள்லாம் இருக்குது பட் அது அதுக்கு வந்து யூ சர்டிஃபிகேட்டே கொடுக்குறாங்க அதை பற்றி நீங்கள் நீங்கள் ஃபைட் பண்ணாமல் வந்தீங்க உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணலையா அதை பற்றி நீங்கள் இப்போ அந்த மாதிரி பெரிய டைரக்டர் பெரிய படங்களுக்கு கொடுக்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு யூ சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க அது எத்தனை பேர் கொண்டாலும் தெரியும் நூறு பேரை கொண்டுறாங்க ஆயிரம் பேர் கொண்டுறாங்க அந்த மாதிரிலாம் நடக்குது அதுக்கெல்லாம் யூ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க பட் இதில் வந்து அவ்வளோ பெரிய வன்முறையெல்லாம் ஒன்றும் இருந்த மாதிரிலாம் தெரில துப்பாக்கி சூடு தான் தெரியுது வேறு ஒன்றும் தெரியல ஒவ்வொரு படத்தில் ஆயிரம் துப்பாக்கி பல்லாயிரம் ரூபாய்க்கு பீரங்கெல்லாம் கொண்டு வந்து சுடுறாங்க ஆனா இந்த படத்துல அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை ஆனா இதுக்கு யூ சர்டிஃபிகேட் கொடுக்காததுக்கு நீங்க என்ன மாதிரி பண்ணீங்க உங்க படக்குழுவோட எண்ணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சார் இது வந்து என்னன்னா இந்த கதை இப்போ என்ன சொன்னதான் எனக்கு வந்து என்னன்னா இப்ப நீங்க கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நான் இந்த ஏ யூ எல்லாம் பத்தி கவனப்படல ஃபர்ஸ்ட் இன்னொன்னு வந்து இது வந்து குழந்தைங்க பாக்கிற படமும் இல்லை இது ஒரு மெச்சூர்ட் ஆடியன்ஸ் பார்க்குற படம் தான் யூஏ கிடைச்சிருந்தா சந்தோஷப்பட்டிருந்தேன்

வாழ்த்துக்கள் நண்பா அவ்வளவுதான் சரி அவர் படம் மட்டும் நம்ம படம் நம்ம நல்ல படங்கள் ஓடட்டும் சார் அவ்வளவுதான் வாழ்த்துக்கள் முதல்ல படக்கூடல வாழ்த்துக்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு படம் தமிழ் குடி அப்படிங்கிற வார்த்தை ரெண்டு ரொம்ப அந்த சீன்

அதுதான் இந்த கதை வச்சனைக்கார வேற புதுசாக ஒண்ணு சார் படத்துல வந்து பெரியார் புத்தகம் அம்பேத்கர் புத்தகம் காமிச்சிருக்கீங்க மகிழ்ச்சி அப்புறம் கேள்வி சமூக போராளியா தனியா கேரக்டர் மகிழ்ச்சி அதை பத்தி ஒரு முழுமை இல்லையே ஏன் அடுத்த பாட்டுல இருக்கா சார் அந்த இது வந்து நம்ம கர்நாடக ஒரு ரைட்டர் பத்திரம் ரைட்டர் ஒரு கொலை பண்ணியிருப்பாங்க ஒரு அந்த அதில் சொல்லியிருக்காங்க